மருந்து இல்ல. அதை சொன்னா உடனே பேட்டி கொடுக்குறாங்க. அதற்கு என்ன சொல்றாங்க? அல்சருக்கு கொடுக்கிற மாத்திரை ஒமிப்ரசோல் காட்டி இத தெரிவிக்கிறார். நான் ஒன்னும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கார். ஸ்டாலின் போல நான் அல்ல, நான் பொம்மை முதலமைச்சராக இருந்ததில்லை. ஆக மக்கள், அப்பாவி மக்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைத்துக் கொண்டு என்ன மருந்தை அவர்களுக்கு செலுத்தினால் குணமடையும் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும்.
என்று ஒரு தகவலை சொல்லிவிட்டு சென்றார்கள். அந்த
எடப்பாடி பழனிசாமி எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துன்னு சொல்றார். மாத்திரை காட்டி இதை தெரிவிக்கிறார். நான் ஒன்னும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கார். ஸ்டாலின் போல நான் அல்ல, நான் பொம்மை முதலமைச்சராக இருந்ததில்லை. ஆக மக்கள், அப்பாவி மக்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைத்துக் கொண்டு என்ன மருந்தை அவர்களுக்கு செலுத்தினால் குணமடையும் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். எங்களிடத்திலும் மருத்துவர் இருக்கின்றார்கள். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏழை மக்களை காப்பாற்றுவதற்கு பதிலாக அந்த முறையான சிகிச்சை அளிக்காத காரணத்தினாலே பல உயிர்களை இழந்திருக்கின்றோம். இதற்கு பிறகும் அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பேசுகிறார். பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு போகும்போது பேட்டி கொடுக்கிறார். எடப்பாடி பழனிசாமி சிகிச்சை பெறுவர்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கவில்லை, மருந்து இல்லை என்று சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை சொல்றார். அவர் சொன்னது ஒமிப்ரசோல். ஒமிப்ரசோல் என்பது அல்சர் கொடுக்கிற மாத்திரை தான் அப்பவும் சொல்றார். இப்படிப்பட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டு இந்த நாட்டு மக்களை எப்படி காப்பாற்ற முடியும்? நான் சொன்ன மருந்து வேற, நாங்க சொன்ன மருந்து இன்ஜெக்ஷன் ஒமிபிரசோல். அதுவும் Tamilnadu டில் எந்த மருத்துவமனையும் இல்லை.
கொடுக்கப்படுகிற மருந்துகளில்
என்ற மருந்து இதுக்கு இருந்திருந்தால் விஷச்சாராயம் அருந்தியவர்களை குணப்படுத்திருக்க முடியும். அதுவும் Tamilnadu டில் எந்த மருத்துவமனையும் இல்லை.
கொடுக்கப்படுகிற மருந்துகளில் ஓம் பெரிசோல் என்கின்ற ஒரு மருந்து இல்லை, கையிருப்பு இல்லை என்று ஒரு தகவலை சொல்லிவிட்டு சென்றார்கள். அந்த வகையில் இந்த ஓம் பெரிசோல் என்கின்ற மருந்து 4,42,00,000 மருந்து கையிருப்பிலே இருக்கிறது.
நான் சொன்ன இன்ஜெக்ஷனுடைய பேர் ஒமிபிசோல், அவர் சொன்னது ஓமிப்ரசோல். ஓமிப்ரசோல் என்பது அல்சருக்கு கொடுக்கின்ற கேப்சூல். நான் சொல்வது இந்த கள்ளச்சாராயம் அருந்தி அந்த விஷ முறிவுக்காக போடப்படுகின்ற இன்ஜெக்ஷன் ஒமிபிசோல் விஷ முறிவு அப்படின்னு இதுலயே கொடுத்திருக்கிறாங்க. இதில் ஆபத்தான நேரத்தில் இதை பயன்படுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒமிபிசோல் இன்ஜெக்ஷன் மருத்துவமனையில் இல்லை. இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போட்டா தான் குணமடைய முடியும். அதைத்தான் நான் சொன்னேன்.
சவால் விடும்போது ரொம்ப
ஆக இதை வேண்டும் என்று திட்டமிட்டு இதை மறைப்பதற்காக இப்படிப்பட்ட பேச சொல்றார். அது மட்டும் சொல்றார், எடப்பாடி பழனிசாமி எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துன்னு சொல்றார். நான் என்ன எதுக்காக நான் வேண்டுமென்றே சொல்றேன்.
இன்னைக்கு ஏழை மக்களுடைய உயிரை எப்படி துச்சமென மதிக்கிறாங்க பாருங்க, எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்க. இதை மக்கள் சிந்திக்க வேண்டும். மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் எவ்வளவு பதற்றத்தோட எவ்வளவு கொந்தளிப்போட இன்னைக்கு இறந்தவர் குடும்பங்கள் சோகத்திலே இருக்கின்றார்கள். எப்படி அமைச்சர் பேசுகிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். முறையாக சிகிச்சை அளிக்கவில்லை, முறையான மருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அதற்கு இப்படிப்பட்ட வார்த்தையை அமைச்சர் உபயோகப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட அமைச்சர் இருக்கின்ற பொழுது இந்த நாட்டை எவராலும் காப்பாற்ற முடியாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னும் சொல்றார், இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்கனவே இந்த அசம்பாவம் நடைபெறுவதற்கு முன்பு, இந்த கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைவதற்கு முன்பாகவே நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சார் திரு செந்தில்குமார் அவர்கள் 29/3/2023 அன்று ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை சட்டப்பேரவைத் தலைவரும் அளிக்கிறார். அதில் நானும் கையெழுத்து போட்டிருக்கின்றேன். இப்படி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல ஊராட்சி ஒன்றியங்களில சர்வசாதாரண போதைப் பொருள் விற்பனை நடக்கிறது, கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது. இதை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து விவாதிக்க வேண்டும் என்று என்னை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்கிறார். கிடப்புல போட்டாங்க. அப்போது இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடுத்து அவையிலே விசாரிக்கப்பட்டிருந்தால், அவை நடவடிக்கைக்கு கொண்டு வந்திருந்தால் மக்களுக்கு இப்படிப்பட்ட விலை மதிக்க முடியாத உயிரை நாம் இழந்திருக்க மாட்டோம். எவ்வளவு 153 பேர் சிகிச்சை பெறக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்காது. அதையும் இந்த அரசு செயல்படுத்தவில்லை. அதோடு இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவித்த செந்தில்குமார் அவர்கள் தொலைபேசியின் மூலமாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பவரை நாடி சொல்லுகிறார், இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சில ஒன்றியத்தில் பேரை குறிப்பிட்டு இந்த இடத்தெல்லாம் கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுகிறது, இதை தடுத்து நிறுத்துங்கள் என்று. அதற்கு பிறகு இந்த சம்பவம் நடைபெறுகின்ற அன்று காலையிலே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பில் நேரிலே சந்தித்து இந்த கள்ளச்சாராயம் இங்கே அமோகமாக விற்பனை நடைபெறுகிறது, இதை தடுத்து நிறுத்துங்கள் என்று செய்தி சொல்லுகிறார். எவ்வளவு சொல்லி நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் ஆளுங்கட்சியுடைய அதிகாரம் தலைவிரித்து ஆடுகிறது. அதனால் விலை மதிக்க முடியாத உயிரை இழந்திருக்க என்பதை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்ல, இங்கே பொதுப்பணித்துறை அமைச்சர் இங்கே வந்து சிகிச்சை பெறுவர்களை பார்த்துவிட்டு பேட்டி கொடுக்கிறார். அப்பொழுது சொல்கிறார், இப்படி கள்ளச்சாராயம் விற்பனை குறித்து எங்களுக்கு தகவல் கொடுத்திருந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுத்து போட்டு சொல்றார். இத்தனையும் எம்எல்ஏவே கொடுத்திருக்கிறார், வேற யாரும் கொடுக்கல. எம்எல்ஏ அவர்களே சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்று கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுக்கிறார்.
மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்திலே நேரிலே சொல்கிறார், தொலைபேசி மூலமாக சொல்கிறார். இதுக்கு மேல என்ன வேணும்? முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியுடைய அதிகாரிகள், ஆளுங்கட்சியிலே பலமிக்கவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த கள்ளச்சாராயத்தை அவர்களால், அதிகாரிகளால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனை வந்தது. அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்திலே 6 மாதத்திற்கு முன்பு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் இன்றைக்கு அவர் விருப்ப ஓய்வு பெற்று போய் சென்று விட்டார். எங்களுக்கு கிடைத்த தகவல், அவர் உயர் காவல்துறை அதிகாரிடத்திலே சொன்னார், இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது, போதைப் பொருள் விற்பனை அதிகரித்திருக்கிறது, கள்ளச்சாராயம் அதிகரித்திருக்கிறது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும், அதுக்கு அதிகாரம் வேண்டும் என்று கேட்டார். எங்களுக்கு கிடைத்த தகவல் படி இது உண்மையா பொய்யா என்பது அவரை கேட்டாலும் தெரியும். ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் நான் இதை குறிப்பிடுகிறேன். ஆனால் உயர் அதிகாரிகள் செவிசாய்க்கவில்லை. அதனால் மனமுடைந்து அந்த அதிகாரி விருப்ப ஓய்வு பெற்று இன்றைக்கு சென்றிருக்கின்றார். ஆக இப்படியெல்லாம் நிலைமை இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் சிபிஐ விசாரணை வேண்டும், உண்மையை நாட்டுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இது மட்டுமல்ல, இந்த கள்ளச்சாராயம் எங்க விற்கிறாங்க? மலையில காய்ச்சறாங்கிறாங்க. எப்படி ஒருத்தரும் தெரியாத காய்ச்ச முடியும்? இதுலயும் ஆளுங்கட்சி பிரமுகர் ஈடுபட்டதுக்காக தகவல் வருகிறது. அங்க வனத்துறை அதிகாரிகளுக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அப்பாவி மக்கள் அங்கே ஏதாவது ஆடு மாடு மேய்ச்சா அவர் மேல கேஸ் போடுறாங்க. அப்பாவி மக்கள் ஏதாவது விறகு கொண்டு வந்தா அவர் மேல கேஸ் போடுறாங்க. ஆனா பேரல் பேரலா சாராயம் காய்ச்சறாங்க, அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க வனத்துறை அதிகாரிகள். ஏன் காய்ச்சும் போது புகை வராதா? அதை கண்டுபிடித்து அதை அழிக்கக்கூடாத வனத்துறை? வனத்துறை அதிகாரிகளும் இதற்கு உடந்தையாக இருக்கின்றார்கள். இதுவரை வனத்துறை அதிகாரிகள் பற்றி இந்த அரசு எந்தவித ஒரு கவனமும் செலுத்தவில்லை. எங்க காய்ச்சறாங்க, அந்த காய்ச்சற இடத்தை தடை செய்ய வேணுமா வேண்டாமா? அங்கே தடை செஞ்சிருந்தா அந்த கள்ளச்சாராயம் இங்கே வராதல்லவா? ஆக இதையெல்லாம் கையிலாத அரசு. ஆனா ஒவ்வொரு முறையும் தலைமைச் செயலகத்திலே கூட்டத்தை போட்டு நான் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பேன், போதைப் பொருளை ஒழிப்பேன் என்று ஒரு நாடகத்தை அரங்கேற்றிய முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர். இவர் ஆட்சியில் இருக்கின்ற வரை கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது, இன்றைக்கு இந்த போதைப் பொருள் ஒழிக்க முடியாது. ஏன்னா அவன் கட்சிக்காரன் தான் செய்யறான், எங்க போய் ஒழிக்க முடியும்?